வணக்கம். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளுக்கு பயன்படுத்தும் ஜன்னல் நிலை அப்புறம் வந்து கதவு நிலையோட கனத்தை பற்றி இதில் பார்க்கலாம். ஸோ இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாலுக்கு மூணு அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து நாலு இன்ச்சு இருக்கும். இந்த வருஷம் இருக்கு இல்லையா, இது வந்து மூணு இன்ச்சுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த நிலம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம நாலுக்கு மூணு சைஸில் நம்ம விண்டோ இதுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துருவோம். ஆனால் அவங்க பட்டறையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிளியர் அளவு வந்து நாலுக்கு மூணு வச்சு அறுப்பாங்க. ஸோ இதில் வந்து அறுப்பு கணம், அப்புறம் வந்து இலைப்பு கணம், இதெல்லாம் போக நமக்கு வந்து கால் இன்ச்சு குறைஞ்சிரும். இப்போ நாலு வராது நமக்கு, மூணே முக்கால் இந்த மாதிரி வரும். இந்த சைடு வந்து ரெண்டே முக்கால் இந்த மாதிரி வரும். அப்போ நமக்கு கிளியராக நாலுக்கு மூணு வேணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள்ட்டே சொல்லிடணும். ஸோ நமக்கு வந்து இழைச்சது போக நமக்கு வந்து நாலுக்கு மூணு அந்த சைஸ் கிளியராக வேணும் அப்படின்னு சொல்லிடணும். அப்போ வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வச்சு அறுப்பாங்க. இப்போ வந்து நாலே கால் வச்சு அறுப்பாங்க, அப்புறம் வந்து மூணே கால் வச்சு அறுக்கும்போது அது வந்து நம்ம இழைச்சி கடைசியாக நமக்கு அவுட்புட் வரும்போது அந்த கிளியர் சைஸ் வந்து நாலுக்கு மூணு அப்படிங்கிறது மெயின்டைன் ஆகுங்க. அதாவது நாலுக்கு மூணு சைஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆனால் பெரும்பாலும் வந்து அது கரெக்டாக இருக்காது, கால் இன்ச்சு நமக்கு குறைஞ்சிரும். ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணுக்கு நாலு கிளியர் சைஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம். ஏன்னா சொல்லும் போதே நான் வந்து அந்த காலங்கள்லாம் எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம சொல்லிட்டோங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ண தோணுச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம tiruchengode இல் செஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்து consultation சர்வீஸ் தரோம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.